Hi friends, இன்றைக்கி ரோட்டு கடையில் செய்கிற sweet corn masala வீட்டிலே எப்படி சூப்பரான டேஸ்ட்டில் பண்ணலான்னு சொல்ல போகிறேன். அதுக்கு நான் 2 sweet corn எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் சொல்லிடுறேன். ஒரு தக்காளி, எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கருவேப்பிலை, புதினா ரெண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், மிளகுத்தூள், உப்பு, 3 வர மிளகா, நெய் எடுத்திருக்கேன். எல்லோரும் வெண்ணெய் தான் எடுப்பாங்க, நான் நெய் எடுத்திருக்கேன். எனக்கு நெய் டேஸ்ட் பிடிக்கும், அதனால் நான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு பண்ண போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து sweet corn அவிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு 1 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி sweet corn வந்து நான் 2 எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உதுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதை அதில் சேர்த்துடலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது சீக்கிரமே வெந்துடும். கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். நீங்கள் பாருங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறம் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வேகணும். அம்மிக்கு பார்த்துக்குங்க, உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இந்த அளவு வெந்திருக்கணும். அமுக்குனா இந்த மாதிரி வரணும். தேவையான பொருள் பார்த்தோம் இல்லையா, அந்த sweet corn அவிச்சதில் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. 3 வர மிளகா பொடி பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய், உங்களுக்கு வேணும்னா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நல்லா புழிஞ்சு விட்டு ஒரு குலுக்கு குலுக்கிக்கலாம். இந்த மாதிரி குலுக்குனாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரி குலுக்க வரலன்னா மேலே ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி குலுக்குனிங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். காரம் நான் எனக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.